வணக்கம். தெலுங்கானாவில் சுரங்கத்தில் சிக்கியிருக்கக்கூடிய எட்டு தொழிலாளர்களை மீட்கக்கூடிய பணியானது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் உயிருடன் மீட்பதற்கான அந்த வாய்ப்பு என்பது குறைவு என்றுதான் சொல்லப்படுகிறது. நாற்பத்தி எட்டு மணி நேரமாகியும் மீட்கப்படாத எட்டு பேர் தெலுங்கானாவில் இடிந்த சுரங்கம். அங்கிருந்து வரக்கூடிய நிலவரங்கள் தற்பொழுது கவலை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. தெலுங்கானாவில் சுரங்கப்பாதை இடிந்து விழுந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை தாண்டியும் மீட்பு பணி தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வரும் சூழலில் உள்ளே சிக்கியிருக்கும் எட்டு பணியாளர்கள் நிலை குறித்து அச்சம் அதிகமாகி இருக்கிறது. தெலுங்கானாவில் நாகர் கர்னூல் நகரின் ஸ்ரீசைலம் அணைக்கு பின்பகுதியில் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட சுரங்கம் தோண்டப்பட்டு வருகிறது. கடந்த சனிக்கிழமை பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி காலையில்தான் சுரங்கத்தில் சில பணியாளர்கள் நீர்க்கசிவு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது திடீரென சுரங்கம் இடிந்தது. அங்கிருந்து உடனடியாக பலரும் அவசர அவசரமாக வெளியேறிய நிலையில் சுமார் எட்டு பணியாளர்கள் உள்ளே சிக்கிக் கொண்டனர். அவர்களின் நிலை என்ன என்பது தற்பொழுது வரை தெரிய வரவில்லை. அந்த எட்டு பேரில் நான்கு பேர் தொழிலாளர்கள், மீதமுள்ள நான்கு பேர் கட்டுமான நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் என தெலுங்கானா மாநில அமைச்சர் கிருஷ்ணாராவ் தகவல் தெரிவித்திருக்கிறார். அவர்தான் தற்பொழுது சம்பவ இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்து பார்வையிட்டு வருகிறார். ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் மாநில அரசின் சில மீட்பு குழுவினர் ஏற்கனவே அங்கு மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடற்படை கமாண்டோக்களும் மீட்பு குழுவினருக்கு உதவுவதற்காக தற்பொழுது சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உத்தரகாண்டின் சில்கிரியா சுரங்கம் இடிந்த போதும் அதில் பல உயிர்களை காப்பாற்றிய அந்த குழுவில் இருந்த ஆறு பேரும் தற்பொழுது ஸ்ரீசைலம் வந்து மீட்பு பணியில் இறங்கி இருக்கிறார்கள். மேலும் தற்பொழுது இந்த சுரங்கம் அதன் நுழைவாயிலிருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் வரை இடிந்திருக்கலாம் என அமைச்சர் கிருஷ்ணாராவ் அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது மீட்பு படையினரும் கடைசி நூறு மீட்டர் தூரத்திற்கு சென்று விட்டனர் என்றும் மீட்பு பணிக்கு தண்ணீரும் சேரும் இடையூறாக உள்ளன என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர் அவர்கள் தற்பொழுது தெரிவிக்கும் பொழுது சுரங்கப்பாதைக்குள் சேறு மிகவும் உயர்ந்த அளவில் குவிந்திருப்பதால் நடக்கவே முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மீட்பு பணியாளர்கள் ரப்பர் டியூப் மற்றும் மரப்பலகைகளை பயன்படுத்தி செல்கின்றனர். உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து எந்த முயற்சியும் கைவிடாமல் முயற்சித்து வருகிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அந்த சுரங்கத்திற்கு அடியில் பார்த்தோமேனால் சேரும் தண்ணீரும் கலந்த ஒரு கலவையாக இருப்பதனால் அவர்கள் மூச்சு விடுவதற்கே சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தற்பொழுது அவர்கள் உயிருடன் மீட்கப்படுவார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அவர்கள் மீட்கப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது தெலுங்கானா மாநில மக்கள் தொடர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை மீட்பதற்கான அந்த முயற்சிகளையும் அரசும் கைவிடாமல் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களில் முயற்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் எப்படியாவது மீட்கப்பட வேண்டும் என்பதே அனைவருடைய முக்கிய ஒரு கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் பிரார்த்தனையாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவர்களுடைய நிலை என்பது அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் என்பது வந்து பார்த்தோம்னால் கவலைக்குரிய செய்திகளாகத்தான் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது.
பாறைகள் வந்து பார்த்தோம்னால் பெயர்ந்து விழக்கூடிய சத்தங்கள் வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பாறைகள் போய் அந்த சேருக்குள் சிக்கி கொண்டால் சேருடன் சேர்ந்து பாறைகளும் வந்து அந்த இடுக்குகளில் சிக்கிக் கொள்ளும். இதனால் பாறைகளை மு- முழுமையாக வெட்டி எடுத்துவிட்டு அதற்கு பிறகு சேறுகளை வெளியேற்றியதற்கு பின்புதான் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடமானது தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு தண்ணீரும் இல்லை. அவர்கள் அந்த சுரங்கத்திற்குள் விழுந்து பார்த்தோமேனால் மூன்று தினங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. தற்பொழுது அவர்களுடைய நிலை என்ன என்பது தெரிய வரவில்லை. இது குறித்து அரசு வந்து இன்றைய தினம் வந்து அறிக்கையாக வெளியிடும் எனவும் எதிர்பார்ப்புகள் உள்ளன.